விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற cook with comali season 5 நிகழ்ச்சி மக்களிடையே ரொம்பவே ரீச் ஆன ஒரு நிகழ்ச்சி. நடுவில் ஒரு சில இஷ்யூவால் எந்த ஒரு நிகழ்ச்சி வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்ததோ இப்போது அதே நிகழ்ச்சி வந்து நிறைய ஹேட்ரட் கமெண்ட்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இப்போது சமீபத்தில் வெளியான ஒரு ப்ரோமோ Madhampatti Rangaraj சார் அவர்களை அதிகமாக புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். ஏன் எதனால் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரோமோ வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்துட்டு vtv ganesh sir அவர்கள் வந்துட்டு 6th ஃபைனலிஸ்ட்டாக வந்து செலக்ட் ஆகிருப்பாங்க. அவர் வந்து ஒரு ஃபிஷ் கறி வந்து பண்ணியிருப்பாங்க. அண்ட் நம்ம செஃப் தாமு சார் அவர்களும் வந்து சொல்லியிருப்பாங்க, இத்தனை வருஷ எக்ஸ்பீரியன்ஸில் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு ஃபிஷ் கறியை நான் சாப்பிட்டதே கிடையாது, ரியலி ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரொம்பவே அவங்கள வந்து விஷ் பண்ணி ரொம்பவே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த சமயத்தில் Madhampatti Rangaraj அவர்கள் அவருடைய இடத்துல இருந்து வந்து vtv ganesh சாருடைய காலில் விழுந்து ஒரு அவருடைய இதை வந்து அவருடைய விஷயம் வந்து சொல்லுவார், இந்த மாதிரியான ஒரு டிஷ்ஷை நான் சாப்பிட்டதே இல்லை, அந்தளவுக்கு அற்புதமாக செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவருடைய திறமைக்கு Madhampatti Rangaraj அவர்கள் விடிவி கணேஷோடைய காலிலேயே வந்து விழுந்து கும்பிடுவார். ஸோ இது எத்தனை பேர் செய்வாங்க? இது ஒரு நிகழ்ச்சியோடைய ஜட்ஜ் அவர், கண்டெஸ்டண்ட்டாக வந்தவர் தான் vtv ganesh. அப்படி இருக்கக்குள்ள ஒரு ஜட்ஜே கண்டெஸ்டன்ட் காலில் போய் விழுந்து அவருடைய திறமைக்காக விழுறாரு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஒரு தன்னடக்கம் Madhampatti Rangaraj அவர்களை வேற லெவலுக்கு கூட்டிகிட்டு போகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் எல்லோருமே பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, சமீபத்தில் கூட ஷெஃப் வெங்கடேஷ் பட் சார் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், அதாவது ஒருத்தவர் இருந்த இடத்த வந்து மறக்கடிக்கிறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. Cook with Comali யில் எல்லாரும் என்கிட்ட வந்து எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படின்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போது நான் இருந்த இடத்துல இன்னொருத்தர் இருக்கார், அவரை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. Madhampatti Rangaraj வந்து ரொம்ப சூப்பரான ஒரு வேலையை தான் வந்து செஞ்சுருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர், தங்கமான மனிதர் அப்படின்ற ஒரு கிரெடிட்டும் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அது எல்லாத்துக்குமே டிசர்வான ஒரு பேர் தான் Madhampatti Rangaraj அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.